இனிமேல் கம்மா தண்ணி தாங்க குடிக்கணும். கம்மா தண்ணி தான் நல்ல தண்ணி, மற்ற எந்த கடங்கு தண்ணியும் நல்ல தண்ணி இல்லை. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். மும்முரமாக நடந்து போய்க்கிருக்காங்க. இன்றைக்கி என்னமோ ஒரே ஆர்வமாக இருக்காங்க. நான் நேற்று ரொம்ப லேட்டு, என்றைக்காவது கொஞ்சம் சீக்கிரமே பற்றிக்கு வந்தேன் 10 மணிக்காவது. இன்னும் சீக்கிரம் 10 மணின்னு பார்க்குறேன். ஆனால் வீட்டு வேலையெல்லாம் சரியாக போகுதுங்க. ஏன்னா மேய்ச்சல் வேறு குறைஞ்சிக்கிட்டே வருது. சரி வாங்க நம்ம கடை கடைன்னு ஆரம்பிப்போமா. இன்றைக்கி நம்ம கச்சா மகளோட சின்ன கச்சாவை வீட்டில் விட்டு வந்தாச்சு. ஏன்னா கொஞ்சம் அண்ணன் வந்து ஒரு பக்கத்து ஏரியாவில் ஒரு வீட்டில் வந்து வேப்ப மரத்தை ஒரு 3 கட்டு நல்லா கட்டியாச்சு. ஒரு 2 டேஸ் நல்லா தின்னலாம். அதனால் அந்த வேப்பங்குலையும் தின்னுட்டு நம்ம பையன் உள்ள வேப்பங்குலை தின்று நல்லா ஆசைப்படுறா. இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க, தண்ணி குடிக்கிறா. அதனால் எதுக்கு வெயிலில் கிடக்கிறா, அது வீட்டிலே கிடத்து ஒரு நாள் இருந்துட்டு போகுது. சின்ன வளர்ச்சி நம்ம அந்த மொசக்குட்டி அவ கூட இருப்பா. அவ சாம கத்தாமல் தான் இருந்துட்டான். இங்கே பாருங்க, நல்லா பண்ணியெல்லாம் வந்து உழுது விவசாயம் பண்ணுறதுக்காக உழுது பார்த்துருக்கு. பார்த்துங்க எப்படி இருக்கு, ஒரு எப்படி தோண்டி தோண்டி போட்டு வச்சிருக்கு பார்த்தியா. விவசாயம் பண்ண போகுது இன்னும் கொஞ்ச நாளில். அதனால தான் உழுது போட்டு வச்சிருக்கு. ஆத்தாடியத்தை யார் சொன்னால் நம்ப மாட்டீங்களா? எப்படி இருந்த மேடை எப்படி பள்ளம் போட்டிருக்கு. பண்ணி மோசமானதுங்க. மூக்குலேயே இருக்கிற கொம்பை வச்சு குத்தி எடுத்துரும் போல. நல்லா உழுது பார்த்துருப்பா. விட்டா அப்படியே பருத்தி விதையில விதைச்சி விவசாயம் பண்ணியிருப்பா. அந்த அளவுக்கு நல்லா உழுது வச்சுருக்குங்க. பாருங்க எப்படி அந்த அளவுக்கு நல்லா தோண்டி தோண்டி பள்ளம் போட்டு வச்சிருக்கு. பண்ணி நிறைய ஆயிடுச்சு. நான் எங்கேயுமே மேய்ச்சல் இல்லை, கம்மாக்குள்ளேயே இப்போ அடையுது கொஞ்சம் கொஞ்சம். ஆனால் சின்ன பண்ணியாக பார்க்க சின்னதாக தான் தெரியுது. பெரிய பெரிய ஆனெலாம் மூக்கில் வச்சு குத்தி கிழிச்சிருந்தாங்க. எவ்வளோ பெரிய ஈரம் இல்லை, இதுவே கிழிச்சு போடுது. அப்போ மனுஷெல்லாம் சிக்கணும் அப்படித்தான் கைமா தான், அப்படித்தான் கொத்து கொத்தா பிரியாணி போட்டுரும் போல். ஆஹா உஷாராக இருக்குங்க. பண்ணிக்கிட்டலாம் எப்பயும் உஷாராக இருக்கணும். அதுக்கு தான் ஒரு 3 நாள் முன்னாடி கூட ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். கடைசியில் இது முள்ளுக்குள்ளே இருந்துச்சு ஒரு 10-10 மணி. அப்புறம் ஓய் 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 அப்படி சவுண்ட் ஓட்டுறா விடு ஓடிச்சு. இல்லாட்டி ஒன்று ஒன்று ஒத்தையாக இருந்தால் பயவில் மாட்டினோம். வந்தோடனே போஸ்ட் மரம் ஏறுதில் கில்லாடி மாதிரி அக்கான்னு தங்கச்சி ஒரு பக்கம் என்கிட்ட எக்கு போட்டு தின்னுங்க. உங்களுக்காக நீங்கள் முடிஞ்சாலும் சீக்கிரம் வந்தேன். நான் இன்னும் சீக்கிரம் வரணும், அதான் நல்லது. ஆனால் வேப்பங்குளெல்லாம் கருவச்சி கண்ணு போய் சென்ன குட்டிலாம் திண்டாங்க. இந்த கரடி திண்டா, கரடி எங்கே வர, நெத்து கிடையாது போ. மோனிகா ம் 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 இந்த எப்படி ஆ ஆ அவ்வளோதான் வண்டி இல்லை. எப்படியா கருவாச்சி எப்படி வர அவரு அப்படி இருக்கணும். நண்டு வா, இங்கே போகாத, எங்கிட்டு வா. நான் நல்லா நிற்கிறேன். நல்லா குழு குழுன்னு இருக்குங்க. நல்லா கொடை கணக்காக இருக்குது. இப்படி ஒரு நிழலை கட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கச்சா. உன் மகளுக்கு இன்னைக்கு மெடிக்கல் லீவு. சின்ன கச்சாவுக்கு உடம்பு வேறு சரியில்லை. கொஞ்சம் பனியிலே படுத்ததுனால காய்ச்சல் வர அடிக்கிறதுல சாம்பிராணி கொஞ்சம் பிடிச்சேன். அந்த சாம்பிராணி நாயன் சாம்பிராணி பிடிச்சேன்னா கொஞ்சமாவது அவளுக்கு சளி கிளி அடித்தாலும் மூச்சு விட மாட்டாப்ப இருந்தாலும் கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் சாம்பிராணி எதுக்கு முடிப்புன்னு பிடிச்சேன். பிடிச்சனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் நல்லா விடிய விடிய கலரை பார்த்தேன். ஆசை போட்டா ஒரு வேப்பங்குலையை ஒருத்தவங்க கட்டி விட்டேன். ஆனால் கடிச்சா வேப்பங்குலைடா. அதான் இன்றைக்கி ஒரு கட்டு இருக்குல்ல வேப்பங்குலை, முதல்ல முத்துன கொலை. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் ஒடிச்சு ஒடிச்சு தின்ன விட்டு கொஞ்சம் பயவில்லையை வகுத்து நெப்புனேன். தண்ணியை குடிச்சிட்டு பேசாமல் படுத்து கிடக்கா. நீங்கள் ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கட்டும் பயவில்லை. எங்கேயாவது வீட்டில் இருக்க வேப்பங்குலையை வெட்டினாலும் கிடைக்குங்க. அதிகமாக தோட்டத்தில் எங்கேயும் வெட்ட முடியாது. என்ன கேட்டு கேட்டு வெட்டலாம். மழைக்கு முன்னாடி மரத்தில் வெட்ட சொல்லுவாங்க. ஆனால் தோட்டத்தில் இருக்கிற வேப்பங்குலையை நான் தொட முடியாது எங்கேயுமே. சண்டை தான், அப்புறம் வாக்கியா தகராறு ஆயிடும். எட்ட மாட்டேங்குதுங்க. அத்தை நல்லா தூரம் இந்த விழுது கொத்தா விழுந்துச்சு, கொத்தா விழுந்துச்சு. என்னாச்சு என்னாச்சு? குருவிலாம் கத்துது. வெறுங்க ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, எதுவும் பயந்துருச்சு பயம் இல்லை. இங்கே வரும், உனக்காக இருக்கு ஒரு கொத்தாவே இருக்குது அப்படின்னு சொல்லாத. நீயா தின்று, நீயா தின்று. வந்துட்டேன் வந்துட்டேன், கடா போய் வந்துட்டேன். ஆத்தே ஆத்தே வந்துட்டேன். ஏ பாதி குர்றா பாதி குர்றா, அவளுக்கு எடுத்துக்கிறா, பாதி குர்றா. இந்தாங்க நீ கண்ணு குடி, அங்கே வை, நீ திண்டுக்க. வேறு யாரும் திருசா வேம ஓடியாடி. இந்த ஊரை எடுத்துக்க, ஆளுக்கு ஒரு பக்கம் எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. நம்ம நெத்தி போட்டோட ரெண்டு மகள் இருக்காளுங்க. ரெண்டு மகள் அந்த கடைசியில் பிறந்தா ஒரு நம்ம கடாக்கி மாதிரி இந்த ஒரு புளியம்பூர் குட்டி, அது சாணி மிதி மிதிக்கிறாங்க. எவ்வளோ சேட்டை பண்ணுறா. அவள் களவாணி பால் குடிச்சுப்புறா. இன்னொருத்தி அந்த வெள்ளையா இருப்பாள், அவள் கூட கொஞ்சம் இதாக இருக்கா. அவள் இப்போ நல்லா அவ்வளோ மலிச்சு மலிச்சு நல்லா தவறாளுங்க. ரெண்டு பேரும் நைட்டு கூடைக்குள்ளே அடைக்க முடியல, கூடையெல்லாம் தூக்கி பறக்க விட்டுறாளுங்க. இவன் மேலே ஏறி நைட்டெல்லாம் மிதிக்கிறாளுங்க. பயவில் தூங்க விட மாட்டேன்றாங்க. சேட்டை ரெண்டு பேரும். ஆனால் இறக்கடிச்சிட்டாளுங்க. தண்ணி குடிச்சாலும் அவ்வளோதான், மொதல் தண்ணி குடிச்சாளுங்க. இப்போ பிறந்த எல்லா குட்டிகளும் இறக்கடிச்சிருச்சு. தண்ணி அதான் குடிச்சிருச்சு. தண்ணி ஒரு டவரில் ஊற்றி வச்சுருவோம். அந்த வடிச்ச தண்ணி ஆட்டுக்கு ஊற்றில அது குடிக்கும். சிலது பச்சை தண்ணி குடிக்கிறது குடிக்கும். வேறு வேப்பங்குளை தான் கட்டிக்கிருக்கோம். அதுவே கடிச்சு பழகிருச்சுங்க. ஏன்னா பசி இப்போ சாயந்தரம் நேரம்னா ஆடு மேஞ்சோன்னா போய் பால் குடிக்குதா, அப்போ இற கடிக்காது. அப்படியே கொஞ்சம் ஓடி ஆடி விளாண்டுட்டு படுத்துக்கிறோம். பகலில் பால் இருக்காது. அப்போ பசியில் எதவா திங்கன்னு நினைக்கும். அந்த பால் மப்பில் அப்படியே அந்த கொலை வேப்பங்க கட்டினா முத்துன கொலைனா ஒத்த தொலையாக கடிச்சு பழகுனே பழுன்னு மக. அந்த பவுல் ரெண்டாவதாக பிறந்த ஒரு அவன் மகன் கூட நல்லா வெடிப்பா இருக்கான். அவள் தான் கொஞ்சம் பசியில் வேப்பங்குலை நல்லா கடிச்சு கடிச்சு பழகிட்டான். வேப்பங்குலை கடிச்சானே ஆடை காப்பாற்றி போடலாங்க. நான் கூட அந்த கொடாப்பை பற்றி ஒரு 2 நாள் முன்னாடி வீடியோவில் பேசியிருப்பேன். அதில் வர ஒரு நண்பர் வர இரும்பு கூண்டு செய்யுங்க, அது நல்லா ஓகேனாங்க. இரும்பு கூண்டு உங்கள் ஏரியாவில் எதுவும் செய்கிறாங்களா? எங்கள் ஏரியா நானும் கேட்டு பார்த்தேங்க. ஆனால் யார் செய்கிறாள் இல்லை தெரியல, எனக்கு நம்பர் கிடைக்க மாட்டேங்குது. அந்த கம்பில் தான் கட்டி செய்கிறவங்க தான் இருக்காங்க. இரும்பில் செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்குன்னு பார்த்தேன். இருந்தாலும் இப்போதைக்கு நம்ம கொஞ்சம் தேவை அர்ஜென்ட்டு, அதனால் குட்டிகளை அடைச்சாகணும். மண் வேறு இன்னும் தின்றதை மறக்காமல் இருக்கா. இற கடிச்சாலும் இன்னும் அந்த மண் தின்ற பழக்கம் இருக்குது. அதனால் கொஞ்சம் அடைச்சி போட்டிருந்தா ஒரு கொஞ்ச நாள், இன்னும் ஒரு மாதம் தான். அதுக்கப்புறம் நல்லா 3 மாதம் ஆகும்போது நல்லா இற முட்டை அடிக்கிற நேரத்தில் இருக்கும். அத்தே விழுந்துடாதீ, நீ வேற முழிப்பையா போட்டோம் நமக்கு போகிறாங்க. அமிக்கிட்டாங்க அமிக்கிட்டாங்க, தப்பிச்சே நீ இங்கேருந்து தான் இப்படி சின்ன குதிரை இன்னும் ஒரு ஜம்ப் பண்ண பார்க்கலாம். இந்தோ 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 இப்படிப்பா பாரு பாரு, என்ன வெக்கமாக இருக்கா? வர கேமரா எடுக்க மாட்டேன். இந்தோ பிடிச்சாங்க பிடிச்சாங்க. இப்படியே ஏட்டால இப்படியே அவன் ரெண்டு மாதிரி பிடிச்சா அவங்க இந்த கரெக்டாக காலை எடுத்து கோத்துக்கிறா பார்த்தியா, அதில் தான் கில்லாடி. விழுந்துடாதா? அப்போ அது விழுந்துட்டா பயவில். இப்படி ஏறி ரெண்டு டம்முன்னு பின்னாடி வாக்கில் விழுந்துட்டா பயவில். இந்நேரம் வயக்காட்டு பக்கம் போகிறாங்க. இப்போ போனாங்கன்னா மதியம் தண்ணி குடிக்க முடியாது. அதனால் இந்நேரம் மடக்கியே விடணுங்க. தண்ணி எங்கேயுமே இல்லைங்க. தெரியாதா, ஒரே வாரத்தில் தண்ணியெல்லாம் வற்றி போச்சு. இந்த ஊர்லேயே தண்ணி நல்லா இருந்துச்சுங்க, நல்லா வற்றி போச்சு. இருங்க கிட்ட காட்டுறேன். தண்ணியெல்லாம் பண்ணி வேறு உழப்பி அப்படியே ரொம்ப கலங்கடிச்சிச்சு. தண்ணி அதை செம்பரி ஆடு கூட குடிக்காது, எதுவுமே குடிக்காதுங்க. கடமான குடிக்க வருங்க, ரொம்ப பாசமாக இருக்குது. இந்த தண்ணியை குடித்தா வராத நோயெல்லாம் வருங்க ஆட்டுக்கெல்லாம், அவ்வளோ மோசம். அது பேசாமல் கொஞ்சம் தூரம் 6 மணி நேரம் நடந்து கொண்டு போனால் அந்த வெயிலில் கம்மா தண்ணியில் குடிக்க விட்டுறலாம். இன்னும் ஆவணி மாதமே முடியலை, அதுக்குள்ளே இப்படியே காய போட்டுருச்சு. காற்றடிச்சிருந்தேன். புரட்டாசி மாதம் மழை வந்தா தாங்க கரெக்டு. இங்கேயே எப்படின்னா மழை காட்டில் சுத்தமாக தண்ணி இருக்காது. அதனால் மழையில் போய் மேய்ச்சோம்னா தண்ணிக்கு ரொம்ப அலையணும். அதனால் தரமச்சிலே அதிகமாக மேய்ப்பாங்க. இங்கேயே வற்றி போச்சுங்க. அங்கெல்லாம் எப்படி இருக்குமோ? இதெல்லாம் கரமாக மண்ணுன்னுவாங்க. நல்லா தண்ணி ஈரமாக இருக்கும், கொஞ்ச நாள் நிற்கினாங்க.
இதுவே பயவுள்ள ஒரு மாதம் தாக்கு பிடிக்க மாட்டேன்றது. நெத்து நல்லா நெத்து கிடக்கு. ஆனால் எவனுமே பார்க்கல. அதை குனிஞ்சு பூச்சி பேச்சு நீ தின்றல, அப்புறத்துக்கு உனக்கு எதுக்கு? இந்த வர்றா இவ்வளோ பிள்ளை பத்திருக்கா. மோனிகா மோனிகா ஓடியாடி இந்த திண்டுக்க. உம்சே உனக்கு வேணுமா? இருவாரு உம்சே உனக்கு எங்கே எடுத்து கொடுக்க? ரெண்டு தான் இருந்துச்சு, நான் என்ன செய்ய? இந்த ஓம்சே ஓ நல்ல நேரத்துக்கு உன் நல்ல மனசுக்கு ஒன்று கிடச்சிருக்கு, அடிச்சு வாடு. ஏன் யாத்தை கரடி விட்டானுங்க. யாத்தை எத்தனை வார்த்தை சமாளிக்க. இரு வாரேன் கரடி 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 இரு வாரேன். எங்கே நேரம் இருக்கும் பார்த்து உனக்கு கண்டுபிடிச்சி தர்றேன். கரடி எங்கிட்டாலும் மோப்பம் பிடிச்சி வந்துடுறாங்க. மேலே இல்லை கரடி, நான் வேணா உன்னை மேலே ஏற்றி விட்ருவா. இவ திட்டிக்கிட்டே இருக்கியா? உன்னையும் காணுமே, நானும் தேடிட்டே இருக்கேன். எங்கிட்டாவது இருக்குன்னு பார்க்குறேன். கிட்டா போய் இருக்கிறதுல ஆட்டையை போட்டு விட்டேன், பயம் இல்லை. இங்கிட்டு வா இங்கிட்டு வா, தனியாக வா தனியாக வா. இந்த இந்தா எத்தனை நல்லா முத்துனது போலாம். யாத்த மாயக்கா வந்துட்டா, இங்கிட்டு வளர்ந்தா வந்துட்டா. எத்தனை வார்த்தை சமாளிக்க. இந்த நேரம் நெத்திருந்தா பாப்பா ஊற்றுறேன். கொஞ்ச நேரம் மேய்ச்சலில் போஸ்ட்போன் பண்ணிடுவோம். அதாவது 2 மணி நேரம் தள்ளி போட்டுருங்க. ஏன்னா நான் ஒரு 4 கொத்தனார் 2 தச்சரை பிடிச்சி போய் ஓசரம் பழத்தை ஓட்டையெல்லாம் அடைக்கணுங்க. ரொம்ப வெயில் மண்டை போனதுக்கு இருக்குது, சரியான அடி அடிச்சுருக்கு. எதுக்கு வெயிலை போட்டு ரொம்ப வெயிலே கொள்றதுக்கு? பேசாமல் நிழலில் போட்டு ஒரு 2 பேரும் நல்லா தூங்குங்கடானு. ஆனால் படுப்பாங்கன்னு கேட்டிங்களா? கையும் காலம் வச்சு சும்மா இருக்கேன். தவறுது ஒரு ஊமச்சி நல்லா அப்படியே ஊறிக்கிட்டே இருப்பாங்க. எங்கிட்டோ பாம்பு வச்சிருப்பா போல, எங்கனையாவது முள்ளுக்குள்ளேயே ஓடி போடுறா. வரும்போதே தூங்கிட்டு நடக்கிறது. நிழலாக போனால் அப்போ படுக்க மாட்டா. உமிச்சை உமிச்சி ரசிகர் மன்றம் எங்கே இருந்தாலும் மேடைக்கு வருவோம். உமிச்சை இங்கே வரி. கருவச்சி காய்ஸ், ஆ ஏ கருவச்சி காய்ஸ், ரொம்ப வெயில் அடிக்குது. நம்ம இடத்துக்கு போய் நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. ஏன்னா நீ எல்லாம் புள்ளத்தாச்சி புள்ள. டாக்டர் என்ன சொல்லிருக்காரு? வெயிலில் அலையக்கூடாதுன்னு இருக்கார். ஆ என்ன கருவச்சை பேசுறது கேட்குது பாய் வெள்ளிக்கு. மயக்கா உன் மகன் பின்னாடி வர மைக் செட் மாயக்கா அமைதியாக வராளே. இப்போல்லாம் சவுண்டு பார்ட்டின்னு சவுண்டெல்லாம் குறைச்சிட்டா பய உள்ள. அடுத்த நிலத்துக்கு வந்தாச்சு. போய் நல்லா அவங்கவுங்க இடத்த போய் பிடிச்சிக்குங்க. என்ன ஒரு குழு குழுன்னு இருக்குது, நல்லா ஏசி போட்ட மாணிக்கு இருக்குது. இந்த மரத்தை யார் நட்டு வச்சாங்களோ வளர்த்தாங்களோ அவங்க 100 வருஷம் வாழணும். ஆமாம், அவங்கெல்லாம் எல்லாம் செத்து போயிட்டாங்களோ விடுங்க, அவங்க பேரன் பேத்தி எல்லோரும் 100 வருஷம் வாழ்த்து. நல்லா குழு குழுன்னு இருக்குது. வா வா இந்தா இந்தா. யார் நம்ம கண்ணு மைய நண்டு மகா ஜெசிகாவா அந்த கிரேசியாக்கா தெரில, மூத்தவளா இல்லையான்னு தெரில. கத்தி வர ஆளுங்க எங்கே போய் எங்கே சுற்றி வர ஆளுங்க போய் எங்கே வடக்கு தெரு போய் கிழக்கு தெரு போய் இப்போ மேற்கு தெரு வராங்க. ஜூலி வச்சுட்டாயிலா? ஏ ஜூலை ஓ இந்தா இந்தா, அவளும் அங்கே தான் போகிறாள், மாட்டிக்கிட்டாளா? இந்தா இந்தா இந்த அவ தான் சின்னவளா, அந்த அவ தான் எனக்கு நல்லா தெரியுது. ஜெசிகான்றவ வர அவர் ஜூலை ஜூலை காதம்மா காதம்மாவ அதான் கூப்பிட்றேன், அப்போ வர வேண்டியதானே. அப்பயே கூப்பிட்டேல ஜெசிகா, அப்பயே கூப்பிட்டேலடி. ஜூலை ஜூலை கத்தி வர கத்தி கத்தி தொண்டை தண்ணி வச்சு போச்சு. அத்தே விட்டுட்டு போயிட்டாங்களே, எடுபட்ட பயம் இல்லைங்க, இப்படியா பண்ணுவாங்க. ஜெசிகா கத்துற, அவளை ஊரை கூப்பிட்றா, நீலா கத்துற கத்த தெரியாம பயம் இல்லைங்க. ஏ கண்ணு மையே எங்கே வர நீயே? ஆ எங்கே போய் எங்கே கூட்டுக்கு வந்திருக்க நீ? கூடவே தாண்டி வந்த, எங்கிட்டி அதுக்குள்ளே போனேன்? ஒரு நடக்க மாட்டாப்புல வர்றா. இதெல்லாம் வந்து வந்து நிழல் இருக்கு சாமி, எங்கிட்டாவது போகாதீங்க. அப்புறம் எல்லாம் வந்துட்டாங்களா? கெடாவா 3 பசங்களை வந்துட்டாங்களா? புளியம்பூர் செம்பூர் கரும்பூர், எங்கே கரும்பூரை காணோம் இந்தருக்கா எல்லாம் வந்தாச்சு. பெரிய ஆடுலேருந்து எல்லாம் வந்துச்சு. ஆ நல்லா மாட்டே பாங்கப்பா. பலூன் பாய்ஸ் சீட்டு அடுத்த பிடிச்சி நல்லா ஒரு தூக்கத்தை போடு, நல்லா விட்டத்தை பார்த்து. ஏ நண்டே நீ ஏன் கிட்ட வர? அட நடுத்தரு நண்டே, உன் மக சின்ன பையன் ஊற வச்சுட்டு வரா, நீ எங்கள் மேற்கு தெரு போயிட்டு வரியா? வா, அது நம்ம பயப்பில் தான், அதை பார்த்து பயப்படாத. உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று ஒளிஞ்சிருக்கு, கருப்பாக இருக்குது. ஆகா நாலு கால் வச்சிருக்கு, ஏதோ மிருகம் நினைக்கிறா. ஏன்னா அண்டே அது ஒன்றும் இல்லை, நம்ம பையன் தான். யார் அது? குக்கியம்மா தான். குக்கியம்மா பார்த்து பேச அத்து பயந்து போய்க்க. குக்கியம்மா உன்னை பார்த்து அவன் அங்கேயே நின்றுக்கிட்டா பாரு. பாரு நண்டே வா நண்டே, நல்லா ஊமை கணக்காக இருந்துக்கிட்டு பேச மாட்டேன்றா. பூச்சி பேச்சு காக்கா பூச்சை பூச்சை நல்லா ரெஸ்ட் எடு பூச்சை. நீலாம் கருப்பு தோல் என்ன மாதிரி நல்லா வெயிலுக்கு தாங்காது, எல்லோரும் நல்லா தூங்க. இரட்டை சுழி இரட்டை சுழி இரட்டை சுழி. அதான் நான் வாழாட்டு அப்படி ஆட்டுவா முதல்ல ஏன்பா உள்ள ரெட்டை சுழி ஆள் மாறிட்டான். நான் நண்டு அப்பா வந்து பம்மிக்கிட்டே இருக்கா, என்னான்னு தெரில, ஒரு மாதிரி நடக்கிறா. காலில் எதுவும் முள்ளு குத்திச்சான்னு தெரில. அங்கே வேளா மரத்தோட இலை இருங்க, உங்களுக்கு நல்லா காட்டுறேன். இந்த பக்கம் காட்டினா தான் தெரியும். அப்படியே நாட்டுக்கருவில் இலை மாதிரியே இருக்குது. ஆனால் என்ன இருக்குதுலேயே சத்து அதிகமானது. இரு வரேன் கரடி, உன்னை பிச்சு கொடுக்குறேன். பிச்சு கொடுத்தா தான் இதை வந்தா அப்படியே தாங்க இருக்கேன். அப்படியே நான் நாட்டுக்கருவில் இலை கணக்கா இருங்க, இன்னொன்று பிச்சு நீ டேஸ்ட் பாடுறா, எப்படா இருக்கு சொல்கிறா. நான் ஆடியன்ஸுக்கு சொல்கிறேன், நம்ம வியூவர்ஸுக்கு. இன்னைக்கு தான் புளிக்குதாண்டு. இன்னும் ஒரு பக்கம் சைடில் வாங்குறானே, தள்ள முடியலையா? பல்லு இல்லையா? அதுக்குள்ளே வளரலையா? பல்லு போச்சா உனக்கு? தின்றா அப்படி ஒரு பக்கம் அவன் சைடு வாங்குறியாடா. இரு வார ஒரு பிச்சு கொடுத்தா அவன் தின்ட்டுக்கிட்டே இருப்பான். கரடி என் உனக்கு எத்தனை கொடுத்தேன் பார்த்தியா? கரடி இங்கிட்டு வா சித்தப்பு, இந்தா இந்தா சித்தப்பு, இந்தா இங்கிட்டு பாரு, டேஸ்ட்டு பாரு சித்தப்பு. சித்தப்பு ஒரு இலையா பார்த்தியா? அப்படி தின்னு சித்தப்பு, எப்படி இருக்கு? இன்னைக்கு தான் புளிக்குதா எப்படி இருக்கு ரிவ்யூ சொல்லு சித்தப்பு. குறைச்சி வரையான் பாரு. இருடா வரண்டா உனக்கு மச்சான். மச்சான் நீலாம் மச்சத்தை பாரு மூக்குல ஹிட்லர் கணக்கா. அது தின்ற எப்படிடா இருக்கு? என்னடா பண்ணிட்டே ஆட்டுறேன் தாட்டே ஆட்டுற. மைக் செட் மாயக்கா, இந்தா நீ தின்னு டேஸ்ட்டு சொல்லு எப்படி இருக்கு? திண்டு பாரு எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? இந்த மரத்தில் வேண்டாம் ஏற்றி விட்டுறேன், எல்லாத்தையும் ஏறுறீங்களா? எல்லாம் ஏறவா? எல்லாம் ஏற்றிடுறேன். ஓடியா இந்தா இந்தா, யாருக்கு வேணாமா? இந்த தின்றாங்க இவங்க மட்டும் அந்த இலைய. ஆமாம் ஓடியா மரம் அவங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும்னா இதான் ஐடியா, வேறு வழி இல்லை. ஓடியா கோகோ கூரியா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. வா ஓடியா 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 ராகுலே சீக்கிரம் பிடிக்கிறா, ஓடியா வாங்கடா. ஒன்று சேர்க்க வரமாட்டேன் கரடே. ஏ ஓடியா கடை, ஆமாம் ஓடியா ஓடியா. என்னடா இவனு வரமாட்றாங்க. நேராக போனேன், தண்ணியை குடிக்க விட்டாச்சு மனசாரா. பையனை அப்படியே திருப்பியாச்சு. இன்னும் நேரம் நம்ம எங்கிட்டாவது ஒரு பக்கம் சுற்றி நெத்து கித்து கண்டது கழிது வந்தது போனது போகாது எல்லாத்தையும் போய் தின்ன விடணும் பையன் இல்லையா? நீ குடிச்சா இல்லை, நான் அடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு பசி கொடுக்காது. அதனால் கொஞ்சம் நடந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த கேப்பில் நேராக பையனில் வயக்காடு கூட்டு போயிட வேண்டியது அந்த ஆஃப் அன் ஹவரில். இல்லாட்டினா அப்புறம் அங்கே போயிட்டு வர லேட்டாக திருப்பி அங்கிட்டு முட்டி வந்து திருப்பி வடக்க போய் அதுக்கப்புறம் அந்த மூளையை பிடிச்சி வரவங்களும் சரியாக போகும். அதனால தான் இப்படியே போயிட்டு அங்கிட்டு சுற்றணும். நம்மளும் ரொம்ப நாள் ஆச்சு வடக்க போய் போகணும், பார்ப்போம். எனக்காவது தோத்து இருந்தால் போவோம். கொஞ்ச நாள் பசங்களுக்கு பழைய மாதிரி ஒரு நாளைக்காவது காலங்காத்தால பட்டை நல்லா கடிக்க விடுவோம். செடி எல்லாமே கருக போகுதுங்க இந்த ஏரியாவில், அப்படியே காஞ்சி வச்சு அடிக்கிற வெயிலுக்கு பாருங்க கொஞ்சம் கொஞ்சமாக காய ஆரம்பிச்சிச்சு. எப்படி பச்சையாக இருந்துச்சு மாறிடுச்சு எல்லாம். பாருங்க தண்ணி எப்படி குறைய குறைய கலங்கி போச்சு. நல்லா பண்ணி உழப்பி அப்படியே ரொம்ப பச்சை பசேன்னு இருந்துச்சு, ரொம்ப இன்னும் கலக்கி விட்டுருச்சு. இந்த தண்ணிலாம் குடித்தா ரொம்ப இதாக வந்துடும். அதுக்கு தான் கொஞ்சம் அலைச்சலை பார்க்காம ஒரு அரை மணி நேரம் கம்மாய் போயிட்டு வர்றது. போயிட்டு வந்துச்சுன்னா அப்புறம் அதோட கம்மா தண்ணியை குடிச்சாங்க வந்துடுவாங்க. திண்டுக்க தட்டி விட்ருக்கேன், நல்லா நெத்து கிடக்கு இருக்குல்ல, எட்டுற அளவுக்கு தட்டி விட்டேன். அதெல்லாம் உள்ளே போக முடியாது, எட்ட முடியாது. இது கூட எட்டலாம், இதை நாளைக்கு பார்த்துக்கிடுவோம். இப்போதைக்கு தட்டி விட்டுங்க போதும் இந்த அளவுக்கு. நான் அடுத்து என்ன விட்டு நீ உள்ளே போகலையா? நீ என்னென்ன மரம் இருக்கோ எல்லா மரத்துக்கும் போயிட்டு வாங்க. உங்களுக்கு மணி ரெட்டா ஒரு 2:15, உங்களுக்கு 6:15 வரைக்கும் டயம். எங்கெங்கே மரத்துக்கு போவீங்களோ போய் முட்டிக்க, தின்றாலும் திண்டு வகுத்த நப்பிக்க ஓடுங்க. நீ வாரு எந்தெந்த மரத்துக்கு போவீங்க, பக்கத்தூர் கரை வரைக்கும் போவாங்க. இன்றைக்கி கரை வச்சு தண்ணி தவிக்குதா? இந்த கிணத்துல நல்லா தண்ணி கிடக்குங்க. ஏதாவது சின்ன பானை குடம் இருந்துச்சுன்னா மோந்து மோந்து பயிரை குடிக்க வைக்கலாம் பாரு. பாப்போம் என்ன பக்கத்தில் தோட்டத்தில் பானை என்ன இருந்துச்சுன்னா எடுத்துக்கு வந்தால் அந்த தோட்டத்தில் சட்டி இருக்குது, அது தூக்கிட்டு வர்றோம். தண்ணி மோந்து மோந்து மதியம் குடிக்க வைக்கணுங்க. நல்ல தண்ணி, கிணத்து தண்ணி, சூப்பர் தண்ணிங்க. எத்தி போட்டு மகனே, உன்னை பார்த்து எல்லாரும் வராங்க. ஒரு எட்டலையா அவ்வளோதானா? அவனும் எக்கு போட்டு எக்கு போட்டு பார்த்தான், ஏறல. ஆ பிடிச்சான்ப்பா. இதில் இருக்கிற மரத்தை ஃபுல்லாக நம்மளும் வேப்பங்குளம் இருக்கிற மரத்தெல்லாம் திங்க விட்டாச்சு. தான் அந்த ஒரு கொப்பு தான் இருக்குது. அது ஒரு நாளைக்கு பார்த்துக்குறோன்னு பார்க்குறேன் மதிய டயத்தில். மாயக்கா உங்கள் அம்மா தான் ஏறா, நீ ஏற மாட்டேன். உங்கள் அம்மா தாலாம் கரெக்டாக அது ஸ்கைப்பால் பார்த்துட்டு நானும் போய் ஏற போகிறேன்னு போகிறேன். அவள் எப்படி ஆள், அவள் எங்கேயும் ஏறுவா. நீ போயிட்டு வா மாயக்கா, ஒரு முட்டு முட்டு தள்ளி வருவா. அச்சே என்னடா எல்லாம் தலை தெறிக்க ஓடியாடுறாங்க. என்னத்தை பார்த்தாங்கப்பா? இல்லை உள்ள மானுன்னு இருக்கா, அதான் பார்த்துருப்பாங்க அவ்வளோ. அத்தே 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 ஹா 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 ஹா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஏதாவது பயப்பட கெடா இந்த ஓட்டம் பயந்து ஓடியாரானே. ஏன் மானை பார்த்துருப்பான் போல, அப்படி தான் தெரியுது. இன்னும் உள்ளேருந்து எத்தனை பேர் வரணும்? நண்டு, ஏய் வரி குதிரை, மாயாக்கா, மாதிரி சின்ன குதிரையா, வா ஓடி நண்டு வா வெளியே வா. எங்கிட்ட ஒரு புதரை பிடிச்சி பாதையை பிடிச்சி போயிடுறீங்க. எங்கிட்ட கிட்ட பாதை போட்டு வச்சிருக்காங்க, எங்கிட்ட கிட்ட பாதை இருக்குது. இது ஒரு பாதை இருக்குது. இந்த பாதைக்குள்ளே அப்படியே இவங்க போய் அங்கிட்ட ஒரு முள் இருக்குது, அப்படியே வெளியே வந்துடுவாங்க. எங்கிட்டாவது ஒரு பாதை இருக்குது, சைஸ்க்குள்ளே போயிடுறாங்க. இல்லாட்டி நான் போனால் சுற்றி அப்படி வரணும். நெருக்கி அடிச்சிட்டிங்க போல், பரவாயில்லையே. இந்த ஒரு மாதத்தில் இருக்கிற கொடியில் அடிச்சிட்டிங்க. இந்த பக்கம் எப்படி எங்கிட்ட நிறைய அடித்து காலி வந்துட்டாங்கப்பா. நான் அடுத்த மழை வந்துச்சுன்னா அடமழை காலத்துக்கு கொடி வளருங்க. அத்தரி அத்தா அப்படியே அடைச்சி நிற்கும் இந்த அளவு. அப்படியே உள்ளே நுழைய முடியாது. உள்ளெல்லாம் பண்ணி படுத்து படுத்து சேஃபாக இருக்கும். அப்போ வந்து நம்ம இந்த இடத்துல உள்ளே வர முடியாது. காரணம் என்னடா, தனியாக நிற்கும். இந்த புல்லெல்லாம் அழியிரும். அழுகிட்டு அப்புறம் திருப்பி முளைக்கும். வா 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 இங்கிட்டு வா. இந்தா உங்களுக்கு நெத்து காட்டுறேன் பாரு, எம்புட்டு இருக்கு நல்லா அந்த புதருக்குள்ளே சரியாக இருக்குங்க நெத்து. இது மேலே உங்களுக்கு தெரிகிறதா? தற்கா மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கா? ரெடியா? எல்லாம் கீழே பாருங்க, பிறகுங்க. நம்மளுக்கு இந்த விழுகுது மொது மொதுன்னு விழுகும். விழுகுது விழுகுது. எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. கீழே பாரு திரிசா, கீழே பாரு. அவள் அங்கே வாரு, அங்கே தான் இருக்கா. இந்த பாரு, எல்லாம் நல்லா இருக்கா பாத்தியா? வேணாமா, அவ்வளோதான், ஓட்டி போச்சா. தின்னு கரடி, நீ தான் பெஸ்ட்டு. எடுத்துக்க எடுத்துக்க. என்ன குறையெல்லாம் தட்டி விட்டாச்சு. நான் அவ்வளோதான் பார்த்துக்க. கிடைச்ச வரைக்கும் எடுத்துக்கிட்டா பாதி பேர் ஓடி போயிட்டாங்க. யார் கிடைச்சல? ஏ கோகோ வரலையா? வேணாமா, இரு கடையா, உனக்கு வேணாட்டி போ. பாருங்க கீழே கிடக்கு, அதெல்லாம் வேணாமா, அப்படியே இதாக்கிட்டாங்க தற்கூரை. அதெல்லாம் அவ்வளோதான், வெறுத்து போச்சேன். அதுக்குள்ளேவே இருக்கா நிறையா இருக்கா. இந்த மரத்தில் ஃபுல்லாக நிறையா இருக்குங்க. ஆனால் ஒரே இதாக தட்டி விட்டா அப்படியே வேணான்னு கீழே போட்டுருவாங்க, அப்புறம் வேஸ்ட்டாக போகும். செம்பிளாடு வந்தாலும் தின்னு, எதுவுமே வராமல் அப்புறம் அடுத்த நாள் அப்படி பனியில் விழுந்து இதாயிரும். அதுக்கு ஒரு கொஞ்சம் சும்மா தட்டி விட்டா போதும். இதெல்லாம் நல்லா இருக்குது, கொத்தாக இருக்குது. இப்போ இவ்வளோ தட்டி விட்டா பிடிச்சி இழுத்தோம்னா நல்லா தின்றுவாங்க. இதெல்லாம் நல்லா பறிக்காச்சில் போதும்ல. உங்களுக்கு ஓட்ட ஓட்டா கொடுத்துருக்கேன். அதுவும் சாயந்தரம் நேரம். இந்த ரெண்டு புள்ள கிள்ள கடிங்க, அந்த நல்லா கோரப்புள்ள கடிக்கிறாங்க இவரு. நல்லா ஏ நீ ஆடு வெட்டிகிட்டே இருக்கே. இந்தா இந்தா சிலுக்கு, என்ன கால் நொண்டி அடிச்சுக்கிருக்க சிலுக்கு. இங்கே பாரு, இரு வரேன்டி, இரு வரேன். இல்லை எங்கே வைக்கிறேன்? நெத்தி போட்டேன், நான் நெத்து கொடுக்கல. அவள் காலில் என்ன முள்ளு குத்திருந்தா நல்லா இருக்கும். இல்லை இல்லைடா, இவன் வந்து பார்க்குறியா? பார்த்து போறியா? ஒரு முள்ளுடான்றே கரடி. ஏன் நெல் முள் எடுக்கிறேன் கரடி, நீ வேறு. பாதி முள் உடஞ்சி வச்சுங்க. இதாக போச்சு, ஆகி ஃபோக்கஸ் ஆயிரு. உள்ளே இருக்குது பயவில் ரத்தம் இல்லை. பாலாட்டம் கொலையை இருக்கிற கொலையை அடிச்சு விட்டோம்னா சரியாயிரும். போச்சு, பலூனை பிடிச்சி விரட்டுறாங்க. எங்கே கொம்பனாங்க? வேர் is கொம்பன்? வட்டியா பாரு, கொம்பை பூத்து வர வாடா கொம்பா. அவன் கூப்பிடு அங்கிருந்து. ஏ கொம்பன் வரட்டாண்டா நம்ம மாதிரியா இல்லையா? வேற ஆறா வெட்டியா பாரு. அது வந்தோடனே ஒதுக்கிட்டான் பாரு. பலூனை பிடிச்ச மூலி போய் சவுண்ட்லேயே கொடுத்து கூப்பிட்டுட்டா கொம்பனை பாடுற. பலூன் எப்படியும் ஆடு வெட்டிடுவா போல தெரியுது, அப்படித்தான் தெரியுது ஒரு 2 டேஸ்க்குள்ளே. ஏன்னா அந்த பருவம் பார்த்துச்சு, சரியான பருவம் வந்துருச்சு. நம்ம கொம்பனை விரட்டிடுவான் பார்ப்போம். இவ்வளோ அதுக்கு தான் அங்கேருந்து குதிச்சு போகிற வேமா முடியாது. நான் அப்படியே நேராக வீட்டுக்கு கொண்டு போய் காலையில் ஒடிச்ச வேப்பங்குலையா ஆளுக்கு ஒரு 4 கட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி விட்டோம்னா அதை தின்னுக்குருவாங்க. போய் நம்ம சின்ன கச்சாவை வேறு போய் பார்க்கணுங்க, எப்படி இருக்கான்னு தெரில. வேறு அவளுக்கு எப்படி உடல்நிலை சரியாக இருக்கா இல்லை ஐசியூ செத்துலாமான்னு தெரில. ஒரு நேரம் நல்லா தின்றா, ஒரு நேரம் பேசாமல் இருக்கா, என்னன்னு தெரியல. ஆனால் அசை போடுறா. ஆடு என்றைக்கு அசை போட்டுச்சுன்னா பிரச்சனை இல்லை, அசை போடாமல் இருந்தால் தான் பிரச்சனை. ஆனால் அசை போட்டால் பார்ப்போம் என்னதுன்னு சரியாக இல்லை, போக போக தான் தெரியும். அதனால் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, பிடிக்காதவங்க டிங்கின்னு ஒரு லைக்காக போட்டு விட்ருங்க. இதே மாதிரி புது வில்லை அடுத்த பெரிய வீடியோவில் ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரமும். பின்னாடி நம்ம பலூன் பைசு வருது. பலூனே அண்ணனோட ராசாத்தி.